பிரியமானவர்களே, இங்க பாருங்க, வாலிப பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி தவறான ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. நான் ஒரு பார்க்கில் வந்தேன். அந்த பார்க்கு சுவிசேஷம் சொல்ல வந்தேன். ஆனால் அங்கே பாருங்க, ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு இந்த வாலிப பிள்ளைங்க ஒரு தவறான காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. மனதிற்கு மிகவும் வேதனையான ஒரு காரியம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல பார்க்கிறோம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, எல்லா காவலோடும் உங்க இருதயத்தை காத்து கொள்ளுங்க. காரணம், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இந்த மாதிரி வாலிப பிள்ளைங்க, வாலிப தம்பிமாருங்க, உங்க எல்லா காவலோடும் உங்க இருதயத்தை காத்து கொள்ளுங்க. அது தேவனுக்கு பிரியமானதா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless.